தேவன் நேற்றும் இன்றும் மாறாதவராக இருக்கிறார். செய்திக்கு நேராக கடந்து போவோம். யாக்கோபின் புஸ்தகம் எட்டாவது வசனம்
ஹல்லேலூயா.
வாசிக்கலாம்.
இருமனமுள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான்.
இருமனம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
சங்கீதம் நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சாவது வசனம். ம்
தங்கள் கோணலான வழிகளுக்கு
தங்கள் கோணலான வழிகளுக்கு சாகிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோட போக பண்ணுவார்.
சாய்கிறவர்களை கர்த்தர் அக்கிரமக்காரரோடே போக பண்ணுவார். இஸ்ரவேலுக்கோ சமாதானம் உண்டு.
இஸ்ரவேலுக்கோ அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம கடந்த நாட்களில் பார்த்தோம்,
ஹல்லேலூயா.
எரிகோலேருந்து அங்கே எங்கே போனான் அவன்? இது எருசலேம்லேருந்து எங்கே போனான்?
எரிகோ எரிகோ
எரிகோவுக்கு போனான். அதனால தான் அவன் பல காரியங்களை அவன் அனுபவிக்கிற மாதிரி அனுப்பிச்சு பல சூழ்நிலைகளையும் அவன் மாட்டிக்கொண்டான்.
அனுபவிச்சோம். ஹல்லேலூயா.
பயங்கரமான பிரச்சனையை சந்திக்க நேர்ந்துச்சு. அதுபோல் இன்னைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மளை பொறுத்த வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது?
போகக்கூடாது.
எங்கேயுமே நம்ம போகக்கூடாது. அதுக்காக வேண்டி அந்த ஆண்டவரை தேடுற அந்த நாளில், அந்த ஊழியத்தின் நாளில், அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் என்ன கஷ்டமோ எதாக இருந்தாலும் நம்ம ஆலயத்துக்கு ஓடி வரணும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஓடி வந்து தேவனுடைய ஆறுதலையும் ஆசீர்வாதத்தையும் அவருடைய அனுகிரகத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமென்.
அப்போ இருமனம் உள்ளவர்கள் போகலாமா வேணாமா? செய்யலாமா செய்யக்கூடாதா? இது போனால் நல்லதாக நடக்குமா நல்லது நடக்காதா? இன்னைக்கு ஆலயத்துக்கு போய் என்னத்தை கெ கிடச்சிச்சு?
ஹல்லேலூயா.
எப்பயும் போல தான் நம்ம இருக்கோம்.
ஹல்லேலூயா.
ஒரு திருமணம் ஆகணும்னா கூட இருபத்தோரு வயதை எட்டணும். ஒரு குழந்தை பிறக்கணும்னா கூட பத்து மாதம் பத்து மாதம் ஆகணும்.
ஹல்லேலூயா.
இங்கே பார்க்கலாம். ஒரு திருமணம் ஆகணும்னா பத்து மாதம் ஆகணும். ஒரு திருமணம் நடக்கணும்னா இருபத்தொரு வயசு எட்டணும். ஒரு ஓட்டு போடணும்னா பதினெட்டு வயசு ஆகணும்.
ஹல்லேலூயா.
இவ்வளவு காரியங்கள் இருக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? வார வாரம் தான் நம்ம போகிறோம், ஒன்றுமே நடக்காது.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஆனால் நீங்கள் என்ன முயற்சி பண்ணியிருந்தீங்க? எங்கேயுமே எது நடக்கலன்னு தான் எங்கே வந்திருக்கிறீங்க?
ஆலயத்துக்கு.
ஆலயத்துக்கு வந்திருக்கீங்க.
ஹல்லேலூயா.
உங்களால் எதுவுமே கூடாமல் போயிடுச்சு. தேவனால் எல்லாம் கூட. உங்களால் கூடாமல் தான் ஆலயத்துக்கு வந்தீங்க. அங்கே போனேன், இங்கே போனேன், ஜோசியை பார்க்க போனேன், அந்த ஆலோசனை கேட்டேன், இந்த ஆலோசனை கேட்டேன், ஒன்றுமே செய்ய முடியல.
ஹல்லேலூயா.
அப்போது மற்றொரு ஆலோசனைப்படியோ சுவிசேஷத்தின்படியோ நம்ம ஆலயத்துக்கு வந்தோம். இப்போ ஆலயத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், அனுகிரகம் செய்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இப்போ நீங்கள் பட்ட பாடுகள் ஒரு வருஷம்னு வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஆலயத்துக்கு வந்தால் ஒரு மூணு மாசத்துல தான் என்ன பண்ணும், உங்களுக்கு ஒரு அற்புதங்கள் நடக்கும்.
காரியம் புரியணும்.
அதில் நாலில் ஒரு பங்குனாச்சும் நீங்கள் வரணும்.
ஹல்லேலூயா.
அப்போ நீங்கள் பத்து வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா அட்லீஸ்ட் உங்கள் சர்ச்சுக்கு ஆலயத்துக்கு ஒரு மூணு வருஷம்னாச்சும் அந்த தான் அற்புதம் நடக்கும்.
வரணும்.
நம்ம அங்கெல்லாம் போனேன், இங்கெல்லாம் போனேன், அங்கெல்லாம் போனேன், மந்திரவாதிகிட்ட போனேன், ஜோசியக்காரன்ட்ட போனேன், அங்கெல்லாம் எதுவும் எல்லாம் இங்கே வந்தாலும் இங்கேயும் இப்படி தான் இருக்கும். அப்போ நீ தாறுமாறாகவும் நீதியற்றதாகவும் நெறிமுறை இல்லாதபடிக்கு கோணலான வழிகளிலே இருமனதோடு என்ன பண்ண, எல்லா இடத்துக்கும் நீ போயிட்டு இருந்த.
சாகிறவர்களை. ஹல்லேலூயா.
இப்போ ஆலயத்துல வந்து இரு மனசோடு தான் நீ உட்கார்ந்து இருக்கிற.
ஹல்லேலூயா.
கோணலான வழிக்கு சாய்கிறவர்களை அக்கிரமக்காரரோடு போக பண்ணுவேன்.
கர்த்தர். ஹல்லேலூயா.
அப்ப நீ கோணலான வழியை சார்னா இந்த பக்கம் போகலாமா, அந்த பக்கம் போகலாமா, அவங்கள போய் தேடலாமா, இவங்கள்ட்ட போய் பேசலாமா, இவங்கள்ட்ட கேட்டு பார்க்கலாமா, இங்கே கிடைக்குமா அங்கே கிடைக்குமா? அப்ப என்ன பண்றாரு, நீ ஏதாச்சும் ஒரு சிக்கலை மாட்டிக்கோ, அக்கிரமக்காரனோட போக பண்ணி பிரச்சனையை உருவாக்க முடியாது தேவன் சந்திக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்ப இருமனதோட நீ இருக்காத, எதுலையுமே ஒரு தீர்மானம் பண்ணு. எல்லாருக்குமே நாலு மனசு அஞ்சு மனசு கூட வரும். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு தடவை நல்லா யோசி, ரெண்டு முறை யோசி, மூணு முறை யோசி, அல்லேலூயா, ஏழு முறை யோசி, ஒரு தீர்மானத்துக்குள்ள வந்துரு.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சரி, இது நிரந்தரம். அப்படிதான் தேவன் நமக்கு என்ன பண்றாரு, சரியா ஆலயத்துக்கு வராங்களா, சரியா தேவனை தேடுறாங்களா, சரியா கர்த்தருக்கு உண்மையா இருக்காங்களா, சரியா பொய் சொல்லாம இருக்கிறாங்களா, நீதியா இருக்கிறாங்களா, தேவன் சகலத்தையும் பார்த்து நமக்கு அங்கீகாரத்தை தருகிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
நம்ம நல்லா நம்ம கடந்த வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அங்க போனோம், இங்க போனோம், இங்க போனோம், எப்படியெல்லாம் இருந்திருப்போம். ஆனா ஆலயத்துக்கு வந்தா மட்டும் இன்னைக்கே நடக்கணும், உடனே நடக்கணும், அது கிடைக்கணும், இது கிடைக்கணும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆனா தன்னை மாற்றிக்கொள்றதா ஒரு நாள் கூட நம்ம நினைக்கிறதே இல்லை. கோழி கூட பார்த்தீங்கன்னா பத்து பிள்ளைகளை பெற்றெடுக்குது, பத்து குஞ்சுகளை சுமந்து அதே வளர்த்து அதே கூட்டிட்டு போய் இறை தேட வைக்கிது.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அதில் ஒன்று ரெண்டு இறந்து போனால் கூட தேவன் அனுமதிச்சா கூட பாக்கி எட்டு குஞ்சுகளும் பெருசாக வளர்ந்துருது. ஒரு நாய் பார்த்தீங்கன்னா அஞ்சு குட்டி போட்டால் அஞ்சையும் வளர்த்து எடுக்குது, ஒன்று செத்தா கூட அது வளர்ந்துருது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள். அப்பொழுது கோணலான வழிகளுக்கு சாய்கிறவர்களை அக்கிரமக்காரர்களோடு போக பண்ணுவார், போக பண்ணுவார்.
சேர பண்ணுவார், போக பண்ணுவார்.
கர்த்தருடைய பரிசுத்த ஆண்டவர் மேல நம்பிக்கை இல்லை. ரோமரின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம்.
ஹல்லேலூயா. உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதும் இல்லாதிருந்தும்
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாகிறதற்கு நம்புகிறதற்கு ஏதும் இல்லாதிருந்தும்
அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
போதும்.
ஹல்லேலூயா.
அவனுக்கு இரு மனசு இல்லை பாருங்க.
ஹல்லேலூயா.
ஆபிரகாமுக்கு இரு மனசு இல்லை, பொண்டாட்டிக்கு இருக்கு.
இரு மனசு
ஏன்னா பொண்டாட்டி தானே ஏவாள். பொண்டாட்டி யாருங்க?
ஏவாள்.
ஏவாள். அவ தான் பழத்தை கொண்டாந்து கொடுத்தா. இதை சாப்பிட்டா அவனுக்கு நல்லா கண்ணு தெரியும்.
ஹல்லேலூயா.
இப்போ என்ன தடவிக்கிட்டா தெரியுற, இப்போ என்ன கண்ணு தெரியுது, அது கூட அவளால் உணர முடியல.
ஹல்லேலூயா.
பொண்டாட்டி எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, இருமணம் உள்ளவங்க தான். கணவன் எல்லாம் முடிவும் பண்ணிடுவாரு, அந்த இடத்துல வந்து ஒரு கட்டையை போட்டுருவாங்க, இப்போ வேணாங்க அப்புறம் பார்த்துக்குவோம். ஏன்னா அவங்களுக்கு அது சரின்னு படலையாம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாருக்கும் சரின்னு படும், ஆண்டவருக்கும் சரின்னு படும், ஆனால் அவங்களுக்கு படணும். அதனால தான் எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு பிரச்சனைகள் வர்றது. மனைவிக்கு சரின்னு பட்டாதான் உலகம்னா அப்போ ஆண்டவர் எதுக்கு எதுக்கு நீ ஆண்டவரை தேடுற?
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இந்த பார், ஆண்டவர் சொல்லி தான் நான் இதை செய்கிறேன், ஆண்டவர்கிட்ட ஜபத்தில் வச்சுட்டு இந்த காரியம் கூடி வந்துருச்சு, ஊழியக்காரங்க சொல்லிட்டாங்க, அந்த பாஸ்டர் சொல்லிட்டாரு, இந்த பாஸ்டர் சொல்லிட்டாரு, எய்த்து வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க, பக்கத்துல சொல்லிட்டாங்க, நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு முதலாளி சொல்லிட்டாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ ஏன் சொல்ற? இல்லை இல்லை நம்ம அடுத்த வாட்டி பார்த்து கிடைக்காமையே என்ன பண்ணிடும், அப்படியே போயிடும்.
அப்ப இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்கு குழந்தை பிறக்காதுன்ற ஒரு நம்பிக்கை உண்டான வழிகள் எதுவுமே இல்லை.
உன் சந்ததி.
ஒரு சிறு வயசு இல்லை, நல்ல ஆரோக்கியம் இல்லை, பலன் இல்லை, நம்மளுக்கு நூறு வயசாயிடுச்சு, குழந்தை பிறக்குன்னு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு அவன் நினைக்கல.
அல்லேலூயா.
சொன்னது தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்காரு குழந்தை பிறக்குன்னு, ஆண்டவர் கொடுப்பார்.
அல்லேலூயா.
நம்மளுக்கு ஆண்டவர் கொடுப்பார். அவன் இருமனமே இல்லாம ஒரு மனமா என்ன பண்ணிட்டாங்க, தேவனோட நம்பிக்கை வச்சு.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நம்மளுக்கு கர்த்தர் கொடுப்பார், யார் வேணாலும் எப்படியா.
அல்லேலூயா.
ஆனா பொண்டாட்டி சொல்றா, ஓ உனக்கு நூறு வயசாச்சு, எனக்கு தொண்ணூறு வயசாச்சு. ஃபர்ஸ்ட் அவனுக்கு தொண்ணூறு வயசு, இந்த அம்மாவுக்கு எழுபத்தஞ்சு வயசு. அப்ப சொல்லுது, அதான் புள்ள பிறக்குமா? அவர் சொல்றாரு, நீ கேட்டுக்கிட்டு இருக்க, இந்த வயசுல புள்ள பிறக்குமா, எனக்கு மாச வழிபாடே நின்று போச்சு.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தேவனால் எல்லாம் கூடும், ஒன்றுமில்லாமல் ஒன்றை உருவாக்குகிற என் ஆண்டவர்.
ஆமென். உருவாக்குகிற கர்த்தர்.
எனக்கு மாச வழிபாடா இல்லை, இப்ப போய் நீ புள்ள பிறக்குங்கிற.
அல்லேலூயா.
அப்ப அவன் என்ன சொன்னான், கர்த்தர் சொன்னா நடக்கும் அப்படின்னு அவனை கரைச்சி அவனை மாத்தி அவனை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
எல்லா காரியத்தையும் செய்து அவனை இன்னொருத்தங்க என்ன பண்ணிட்டா, அவனையும் இரு மனசாக்கி கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு சோத்திரம். அதனால பாவத்தில் உள்ள சொந்தம் வந்துச்சு, அது நம்மளுக்கு தேவை. பத்தொன்பதாவது வசனம்,
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
தேவனுடைய அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை.
அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது
அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது
தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
தன் சரீரம் செத்து போனதையும் சாரோடைய கர்ப்பம் செத்து போனதையும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவ போய் சொல்றா, எனக்கு புள்ள பிறக்காதியா. நான் அவனை பத்தி கவலையே படல.
அல்லேலூயா.
அவன் உடம்பு அப்படியே வீக்கா இருக்கு, நடக்க கூட தெம்பில்லாம இருக்கிறான், அதை பத்தி அவன் கவலையே படலை. தேவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இன்னைக்கு ஆலயத்துல எத்தனை பேர் விசுவாசிக்கிறான் அதை?
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் செய்யுங்கனாக்கா அந்த அரை தூக்கத்திலேயே கேள்விப்பட்டுட்டு போற மாதிரி போயிட்டு என்ன சொல்லியிருக்காரு பார்ப்போம். நடந்துட்டா அல்லேலூயா, நடந்துட்டா ஒரு அல்லேலூயா, நடக்கலைன்னா ஆமா பேசாம இப்படி பண்ணுனா என்ன, எப்படி ஏவாள் சொன்னதும் அது சாராள் சொன்னதும் ஆபிரகாம் என்ன பண்றாங்க, எப்படி இப்படி பண்ணிடுறாங்க, இப்படியா, அது நல்லதுதான், நீ சொல்றதும் சரிதான், முடிஞ்சு போச்சு.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் கோவிந்தா கோவிந்தா.
அல்லேலூயா.
சாராள் சொன்னது எல்லா ஆபிரகாம் என்ன பண்ணிடுறாங்க, வேகமா தலையாட்டிடுறாங்க.
கோவிந்தா. தலையா
தலையாட்டினதும் இருமனம் உள்ளதுனால அவர் என்ன பண்றாரு, அக்கிரமக்காரோட போக பண்ணும்படியாய் ஆகாரோட என்ன பண்ணிட்டாரு, சேர்த்து விட்டார்.
சேர்த்துட்டார். அல்லேலூயா.
அவரே அனுமதிக்கிறார் ஆண்டவர், இவ்வளவு கட்டிக்க, இந்த பார் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, எனக்கு புள்ள வேணாம், எனக்கு பிள்ளையும் வேணாம், அவளும் வேணாம், நீ போதும், தேவன் தருவார்.
அல்லேலூயா.
காத்திருந்தா இவ்வளவு பிரச்சனை இல்லை.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனுக்கு அந்த விசுவாசம் இருந்த இருபதாவது வசனம்,
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன்
அவன் அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல்.
அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல்
அடுத்து
ஏன் இருபத்தி ஒண்ணு.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் அவரால் கூடும் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி.
முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நான் எதையுமே கேட்க மாட்டேன், ஆண்டவரால் தேவனால் கூடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுல அவன் தீர்மானம் பண்ணிட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். யாக்கோபின் யாக்கோபின் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோட கேட்க கடவன்.
ஆனாலும் அவன் எவ்வளவாகினும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோட கேட்க கடவன்.
சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான்.
சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான்.
அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். அல்லேலூயா.
காற்று இந்த பக்கம் வீசுனா கடலை என்ன பண்ணும்?
கடல் அலை
நின்றும். வேகமா அடிச்சா கரைக்கு என்ன பண்ணும்? தண்ணி அப்படியே அலமோதி கொண்டு வரும். கம்மியா வீசுனா அலை என்ன பண்ணாது? வராது. அப்ப காற்று தகுந்தபடியெல்லாம் அலையுது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசம் இல்லாமல் எவ்வளவையும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன். ஆண்டவர் எப்படி கேட்கணுமா?
விசுவாசம்.
ஆண்டவரே இந்த காரியத்தை நீங்க வாய்க்க பண்ணுங்க. ஜெபம் பண்ணும் போதே யாருமே ஒரு நம்பிக்கையா ஜெபம் பண்றது விசுவாசத்தோடு.
ஹல்லேலூயா.
ஆண்டவர்கிட்ட இந்த ஜெபத்தை வைங்க. ஆண்டவரே ஏசப்பா, இது மாதிரி இங்கே போகலான்னு இருக்கிறோம், இந்த வழிவாசலை ஏற்படுத்துங்க, நீங்கள் செஞ்சீங்கன்னா உமக்கு நன்றி, கர்த்தருக்கு சோத்திரம், இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. அவ்வளோதான்.
அல்லேலூயா.
எங்கேருந்து வந்துச்சு ஜெபம்? உதட்டுலேருந்து வந்துச்சு, மனசுலேருந்து வரவே இல்லை.
வரல.
அப்போ உதட்டுலேருந்து ஜெபம் வருது, மனசுலேருந்து ஜெபம் வரவே இல்லை. இப்போ ஜெபம் எப்படி வரணும்? ஆழ உள்ளத்தின் ஆழத்திலேருந்து வரணும்.
இருதயத்தில்.
எவ்வளவு வேணும் சந்தேகப்படாமல்.
ஆமென்.
அவன் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறாங்க, சந்தேகப்படாமல் கேட்கிறான்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
காற்றில் அலைப்படுகிற அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். விசு எவ்வளவு வேணும் சந்தேகப்படாம விசுவாசத்தோடு கேட்க கடவன். அப்போ அவன் ஒரே வார்த்தை சொல்லிட்டான், கர்த்தரால் எல்லாம் கூடும் என்று கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று அவன் காரியத்திலே வல்லவனானான்.
ஹல்லேலூயா.
ஆபிரகாம் எப்படி இருந்தானா?
காரியத்தில் வல்லவன்.
வல்லவனானான். அவரால் முடியும், அவர் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு வல்லவராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ண அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று அவன் முடிவா முடிவு பண்ணியிருக்கிறான். ஏழாவது வசனம்.
அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று
அப்படிப்பட்ட மனுஷன் அப்படிப்பட்ட மனுஷன் கர்த்தரிடத்துல எதையாலும் பெறலாம் என்று.
நினையாதிருப்பானாக.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி சந்தேகத்தோட கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடைக்காது.
ஸ்தோத்திரம்.
அப்படி சந்தேகத்தோட நீ யாராச்சும் கேட்கணும்னு நினைச்சீன்னா என்ன பண்ணாதான் ஒண்ணுமே கிடைக்காது. அதுக்கு கேட்காம இருந்துருங்கிறார் ஆண்டவர். நீ கேட்டா நான் கொடுக்க மாட்டேன். அரகுற மனசோட. அப்ப அந்த அரகுற மனசுங்கிறது என்னங்க? என்ன மனசு?
அவிசுவாசம்.
இருமனமுள்ள மனசு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அறகுறையா கேட்கறதுக்கு பேர் என்னங்க?
இருமனம்.
இது இந்த வசனம் கிட்டத்தட்ட ஆறு வாரமா இடையில கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஆண்டவர் வார்த்தைகளை தந்துட்டே இருக்கிறாரு. இன்னும் நிறைய வார்த்தைகளை கொடுக்குறாரு. நான் அதுலேயும் தாற்பயமா எடுக்கிறேன். வசனத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஆண்டவரே எனக்கு இன்னும் தாற்பயத்தை கற்றுக் கொடுங்க, இன்னும் அதில் நான் ஆராய்ந்து பார்த்து எடுக்கணும், இன்னும் தாற்பயத்தை கற்றுக் கொடுங்க. அப்போ அந்த இடத்துல பாருங்க, அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாது இருப்பானாக. ஒரு நாளும் நினைக்க கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ விசுவாசத்தோட நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம விசுவாசம் என்ன பண்றதில்ல, கேட்கறதில்ல. சரி பார்ப்போம், சரி இந்த வாட்டி ஒரு ஜெபம் பண்ணுவோம், இந்த வாட்டி ஒரு ஜெபத்தை வைப்போம், இந்த வாட்டி வீட்டில் ஒரு ஜெபம் வைப்போம், காரியத்தை காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அடையாங்க எல்லா இடத்துலையும் வெள்ளமா இருக்கு, நீங்க ஒரு ஆலயத்தை கட்டு.
அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
எல்லா இடத்துலையும் வெள்ளமா இருக்கு, வெள்ளம் இல்லாத இடம் நீ ஆலயமாக கட்டு. அப்போ நான் ஒரு முடிவு பண்ணேன், ஆயிரம் பேர் சொல்லட்டும், கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாண்டு ஜெபிக்கிறேன்.
அல்லேலூயா.
அப்ப பாத்தீங்கன்னா ஏழாவது வசனத்தை சொல்றாரு, வாசிக்கலாம்.
அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக.
ஆ அப்படிப்பட்ட மனுஷன் கர்த்தரிடத்தில் எதையாவது பெறலாம் என்று நினையாது இருப்பானாக.
நினையாதிருப்பானாக.
அப்படிப்பட்டவன் என்ன கூடாது, என்ன நினைக்க கூடாதான்? ஒரு நாளும் இது நடக்குமா நடக்காதா, இந்த காரியம் நடக்குமா நடக்காதா, பார்த்துக்கலாம் அப்படின்னு நீ ஒரு நாள் என்ன பண்ணாத, நினையாது இருப்பானாக. இந்த தொடர்ச்சி அடுத்த வாரம் தொடரும். அதனால நம்ம விசுவாசத்தை எல்லா காரியத்தையும் செய்வோம். கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாதாக என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரா. எல்லாரும் எழுந்து நிற்போம். உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்தரி, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியான அந்யோன்ய ஐக்கியம் சிநேகம் அனைவரோடும் இன்றும் முடிபரியந்தம் சதா காலங்களிலும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் இருப்பாராக. கர்த்தர் உங்களை குடும்பங்களை வர்த்திக்கச் செய்வாராக. எல்லாமல்ல இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அடியனை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.